வணக்கம். இந்தியன் நேவியோட சிவிலியன் போஸ்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் லிஸ்ட்டு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வெப்பேஜ் வரும். அதில் கடைசி வந்தீங்கன்னா இந்த டேபிள் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதில் என்ன சைஸ்லாம் இந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்கணும், அதுபடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கும் இது மேலேயே நான் கொடுத்துருக்கேன். How to அப்ளைன்னு இருக்கும். அது கீழே விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம்னு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் உள்ள இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் இங்கே நடுவில் INCET zero one twenty twenty five இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜ் வரும். இதில் INCET zero one twenty twenty five இருக்கு, இந்த நியூன்னு இருக்கா, இதை தான் நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணணும். அதுக்கு கீழே அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. எப்போதுமே அப்ளை பண்ணும்போது நோட்டிஃபிகேஷனை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு அப்ளை போர்ட்டல் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டே லாகின் தான் கேட்கும். இதில் ஏற்கனவே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா லாகின் போட்டு உள்ளே போய்க்கோங்க. இல்லை இப்போ தான் நான் புதுசாக ரிஜிஸ்டர் பண்ண போகிறேன் அப்படின்னா கீழே வாங்க. அதில் கிளிக் here to ரிஜிஸ்டர்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக கேட்கும். இதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய இமெயில் ஐடி, மொபைல் நம்பர், எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் நீங்கள் கொடுக்கணும். அதனால் கரெக்டாக செக் பண்ணுங்கள். நம்ம வந்து கரெக்டான ஸ்பெல்லிங் தான் கொடுக்கோமா எல்லாமே செக் பண்ணிவிட்டு இந்த இமெயில் ஐடி, மொபைல் நம்பரையும் கொடுங்க. அது கீழே சல்யூட்டேஷன் அப்படின்னு இருக்கா, இதில் ஸ்ரீ ஸ்ரீமதி என்ன இது கரெக்டான டைட்டிலோ அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் நேம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் இங்கே நோட் கொடுத்துருக்காங்களா, name as per matriculation certificate. உங்களுடைய டென்த் மார்க் ஷீட்டில் நேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இங்கே நம்ம கொடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய பெயர் டென்த் மார்க் ஷீட்டில் ரமேஷ் எஸ் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரமேஷ் எஸ் அப்படின்னு இங்கே ஒரு ஸ்பேஸ் விட்டு விட்டுருக்காங்கன்னா அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம கொடுக்கணும். ஸோ அப்போ நீங்கள் இப்படி கொடுக்கலாம். இல்லை ரெண்டு விதமாகவும் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நேம் ரமேஷ் அப்படின்னு இங்கே கொடுத்துட்டு இங்கேயும் நீங்கள் இங்கே என்ன டைப் பண்ணீங்களோ ஸ்பெல்லிங் கொடுத்தீங்களோ அதே ஸ்பெல்லிங்கில் தான் இங்கே இருக்கணும். இல்லை அதுதான் கன்ஃபார்ம் ஃபர்ஸ்ட் நேம். இங்கே என்ன கொடுத்துருக்கோமோ அதை நம்ம கரெக்டாக கொடுக்கணும். அப்போ இங்கேயும் அதே ரமேஷ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இங்கே நம்மளுக்கு நிறைய பேருக்கு மிடில் நேம் இருக்காது. ஸோ மிடில் நேம் இல்லைன்னா அப்படி விட்டுருங்க. பட் வந்து ஃபர்ஸ்ட் நேம் வந்து கண்டிப்பாக மேண்டேட்ரி. இந்த ஸ்டார் போட்டிருக்காங்களா இது எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் அந்த ஃபீல் இது எல்லாமே ஃபில் பண்ணணும். அடுத்து இங்கே லாஸ்ட் நேம் இருக்கிற இடத்துல எஸ் மட்டும் கொடுக்கணும்னா கொடுத்துக்கோங்க. ஓகே, உங்களுடைய இனிஷியலை இந்த இடத்துல கொடுக்கணும்னா இங்கேயும் எஸ் எஸ் போட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இல்லை இங்கே எதுவுமே இந்த ரெண்டு ஃபில்லையும் எதுவுமே கொடுக்காம இங்கே ரமேஷ் ஸ்பேஸ் விட்டு எஸ் இங்கேயும் நீங்கள் கொடுக்கலாம். அதாவது ஒரு ஸ்பேஸ் வரணும். அது நீங்கள் இங்கே கொடுத்தீங்கனாலும் வரும், இந்த இடத்துல ஸ்பேஸ் விட்டு கொடுத்தீங்கனாலும் அந்த ஸ்பேஸ் வந்துடும். ஸோ டென்த் மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம இங்கே கொடுக்கணும். அடுத்து இங்கே ஃபாதர் நேம் கேட்டிருக்காங்க. ஃபாதர் நேம் கொடுத்துட்டு அதே மாதிரி confirm father name. Mother's name கேட்டிருக்காங்க, மதர் நேம் கொடுத்துக்கோங்க. இங்கே ஜெண்டர் கேட்டிருக்காங்க, ஆனா பெண்ணா. ஸோ மேல் ஃபீமேல் டிரான்ஸ்ஜெண்டர் எது வருமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்களா, இங்கே டேட் ஆஃப் பர்த் வந்தோடனே இங்கே உங்களுக்கு ஒரு கேலண்டர் ஓப்பன் ஆகும்.
கேலண்டரில் எந்த இயர் நீங்கள் வரீங்களோ அந்த இயரை கொடுத்துக்கோங்க. என்ன மந்த்து, எந்த டேட்டு. இங்கே ஃபைனலாக கேப்சா கொடுக்கணும். இங்கே என்ன லெட்டர்ஸ் இருக்கோ, ஸ்மால் லெட்டர்னால் ஸ்மால் லெட்டர், இப்போ ஜெட்டு சி கேபிட்டல் லெட்டர் இருக்குது, ஐஏ வந்து ஸ்மால் லெட்டர் இருக்குது, அதே மாதிரி இங்கேயும் டைப் பண்ணிடுங்க. எல்லாம் கொடுத்துட்டு இங்கே ரிஜிஸ்டர் கொடுங்க. இங்கே ரிஜிஸ்டர் கொடுத்த பிறகு உங்கள் இமெயிலுக்கு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி வெரிஃபை ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷனுக்காகவும் ஓடிபி அனுப்புவாங்க. ஸோ ஓடிபிக்கு இங்கே ஜென்ரேட் ஓடிபின்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்த அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி மெசேஜ் வரும். இங்கே ஜென்ரேட் ஓடிபி கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த கேப்சாவை இங்கே ஃபில் பண்ணிடுங்க. இப்போ உங்கள் ஃபோனுக்கு ஒரு ஓடிபியை இந்த இடத்துல கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கிரியேட் your own பாஸ்வேர்டுன்னு கேட்கா, இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் கிரியேட் பண்ண பாஸ்வேர்டு தான் அங்கே லாகின் பண்ணும்போது நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த பாஸ்வேர்டை கரெக்டாக எழுதி வச்சுக்கோங்க. இவங்க சொல்லியிருக்காங்க பாஸ்வேர்டு கொடுக்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கணும். ஸோ பாஸ்வேர்டு நீங்கள் எப்படி கொடுக்கணும்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாஸ்வேர்டை வந்து இங்கே நேவி அப்படின்னு கொடுக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் நேவிங்கில் என் கேபிட்டல் லெட்டரில் இருக்கணும். ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் கொடுக்க சொல்லியிருக்காங்களா, இது எல்லாமே ஸ்பெஷல் கேரக்டர் தான். இதில் ஏதாவது ஒன்று, இப்போ எக்ஸ்பிளனேஷன் மார்க் இருக்கா, எக்ஸ்பிளனேஷன் மார்க் கொடுத்துட்டு அதுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு நம்பர் கொடுத்துருங்க. இங்கே அதான் சொல்லியிருக்காங்க, ஒரு நம்பரும் அதில் இருக்கணும். அப்போ ஒரு ஒன் டூ த்ரீ ஃபோர் ஏதாவது ஒரு நம்பரை கொடுத்துக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பாஸ்வேர்டை எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கேப்சா எல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு இங்கே சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ இங்கே காமிக்குதா, your mobile number is verified and your password is updated successfully. இப்போ நீங்கள் இங்கே லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணுறதுக்கு உங்களுடைய இமெயில் ஐடி இல்லை ஃபோன் நம்பர் கொடுக்கலாம், ரெண்டில் ஏதாவது ஒன்று. பாஸ்வேர்டு இப்போ நம்ம கிரியேட் பண்ண பாஸ்வேர்டை அப்படியே நீங்கள் கொடுக்கணும் கரெக்டாக. இப்போ இந்த கேப்சாலாம் என்டர் பண்ணிட்டு இங்கே லாகின் கொடுங்க. இப்போ தான் அப்ளை பண்ணுற அந்த பேஜுக்கே வருது. ஸோ இதில் நிறைய போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, என்னென்ன போஸ்ட்லாம் வந்ததோ. அதுக்கு தான் நோட்டிஃபிகேஷனாக எப்போதுமே ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். என்ன போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணுமோ அதை பார்த்துக்கோங்க. அந்த போஸ்ட்டை கரெக்டாக இங்கே சூஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். எந்த நேவல் கமாண்டில் அப்ளை பண்ண போகிறீங்க எல்லாமே ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இப்போ இது எல்லாமே சார்ஜ்மேன் போஸ்ட் எல்லாமே group B non gazetted post. அதுக்கு கீழே குரூப் சி போஸ்ட்டும் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே group C tradesman, pest control worker, fire engine man, fire engine driver, fireman இதெல்லாம் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா இங்கே குரூப் சியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் மல்டிபிள் போஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஒரே போஸ்ட் அப்ளை பண்ணுறது பெட்டராக இருக்கும். மல்டிபிள் போஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரே நேரத்தில் ஒரு எக்ஸாம் வரும்போது எங்களால் அந்த இதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது, நீங்கள் தான் மேனேஜ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விதத்தில் தான் அப்ளிகேஷன் ஃபார் மல்டிபிள் போஸ்ட்டில் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு போஸ்ட்டுக்கு உருப்படி அப்ளை பண்ணுங்கள். அப்படி ரெண்டு போஸ்ட்டு மூணு போஸ்ட்டு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேப் விட்டு அப்ளை பண்ணுங்கள். இன்றைக்கி அப்ளை பண்ணுறீங்கன்னா இன்னொரு நாள் அடுத்த நாள் இன்னொரு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுடைய ரோல் நம்பர் ஜென்ரேட் ஆகிறது வந்து கொஞ்சம் டிலே ஆகும். அதுக்கும் இதுக்கும் நிறைய கேப் இருக்கும். அப்போ அவங்க அந்த கொடுக்குற எக்ஸாம் டேட்டு இது எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வரும்.
இப்போ வேக்கன்சி எல்லாமே பாருங்கள். ஸ்டாஃப் நர்ஸ்க்கு வெஸ்டர்ன் நேவல் கமாண்டில் ஒரு வேக்கன்சி இருக்குது. அதே மாதிரி தான் நேவல் ஏவியேஷனுக்கு சதர்ன் நேவல் கமாண்டில் ஒரு வேக்கன்சி இருக்குது. இதில் நம்ம அப்ளை பண்ண போகிறது இந்த நேவல் ஏவியேஷன் இதுக்கு தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இது சதர்ன் நேவல் கமாண்டு, ஒரே ஒரு வேக்கன்சி. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போஸ்ட்டில் அப்ளை பண்ணுவீங்க. இப்போ நான் கொடுக்குறது வந்து ஒரு ஜஸ்ட் டெமோவாக எடுத்துக்கோங்க. உங்கள் போஸ்ட்டுக்கு ஒவ்வொரு எசென்சியல் குவாலிஃபிகேஷன் நீங்கள் அப்லோட் பண்ணுற சர்டிஃபிகேட் வந்து வேரி ஆகும். பட் நீங்கள் அப்ளை பண்ணுற ப்ராசஸ் இதுதான். இப்படி தான் இதே ஸ்டெப்பில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே கீழே எசென்சியல் குவாலிஃபிகேஷன் இருக்கா, எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதனுடைய எசென்சியல் குவாலிஃபிகேஷனை நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள். ஸோ இப்போ இங்கே நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணும்போது candidate should have held the rank petty officer. ஆர்மியில் ஒர்க் பண்ணி இல்லை ஏர்ஃபோர்ஸ்லேயே ஒர்க் பண்ணி பெட்டி ஆஃபீஸர் ரேங்கில் இருக்கணும். இல்லை diploma in aeronautical or electrical or mechanical engineering முடிச்சிருக்கணும். அப்படி இல்லாட்டி மெட்ரிகுலேஷன் முடிச்சு அஞ்சு வருஷம் அந்த ட்ரேடில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இது ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் ஏன்ட்ட கேட்டது வந்து எம்டிஎஸ் மினிஸ்ட்ரியல் அப்ளை பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எம்டிஎஸ்க்கு பாருங்கள் என்ன கேட்டிருக்காங்கன்னு. மெட்ரிகுலேஷன் ஆர் ஈக்குவலன்ட் டென்த்து மட்டும் முடிச்சிருந்தா போதும். அதே மாதிரி ஐடிஐ நீங்கள் முடிச்சிருக்கணும். அதே தான் இங்கே ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கொடுத்துருக்காங்களா. Multi tasking staff, non industrial இதுக்கு ட்ரெஸ்ஸர், இதுக்கு எசென்சியல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வெறும் டென்த்து முடிச்சுட்டு நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே இங்கே கேட்கல. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும். இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்கல. டென்த்து முடிச்சுட்டு அந்த ட்ரேடில் நாலேஜ் இருந்தால் போதும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ டென்த்து சர்டிஃபிகேட்டை வச்சு மட்டும் நீங்கள் இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இங்கே எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அப்ளை now கொடுங்க. இப்போ ஓப்பன் ஆகும். இதெல்லாம் அவங்க கிளியராக சொல்லியிருக்காங்களா. கேண்டிடேட் டீ டீட்டெயில்ஸ் ஏதாவது மேட்ச் ஆகலை, மிஸ் மேட்ச் ஆகியிருந்தது அப்படின்னா நாங்கள் இன்எலிஜிபிள் அப்படின்னு பண்ணுவோம், ரிஜெக்ட் பண்ணிடுவோம், எந்த ஸ்டேஜில்னாலும் ரிஜெக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத அங்கே சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே I hereby verify that I meet above இதை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் கொடுங்க. இப்போ உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்லாம் ஃபில் பண்ண சொல்லி கேட்கும். இந்த பேஜில் ஆதார் கார்டு இருக்கான்னு கேட்கும். எஸ் கொடுத்துருங்க, எல்லாத்துக்குமே இருக்கும். அப்போ இங்கே ஆதார் நம்பர் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ ஆதார் நம்பரை கரெக்டாக கொடுங்க. அடுத்து இங்கே ஜெண்டர், உங்களுடைய நேமை இதுக்கு முன்னாடி சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா? சேஞ்ச் பண்ணியிருந்தால் எஸ் கொடுங்க, இல்லாட்டி நோ கொடுத்துருங்க. இங்கே மரிட்டல் ஸ்டேட்டஸில் திருமணம் ஆயிருக்கா, எப்படி டைவர்ஸ் ஆயிருந்தா இது, மேரிட்னா மேரிட் கொடுங்க, அன்மேரிட்னா அன்மேரிட் கொடுங்க. ஸோ எந்த ஆப்ஷன் இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அதை சூஸ் பண்ணிடுங்க. அடுத்து என்ன கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னு கேட்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஜென்ரலாக இல்லை ஓபிசியா எந்த கேட்டகரியோ அதை கொடுங்க. ஜென்ரல்னால் நீங்கள் எந்த டாக்குமெண்ட் காஸ்ட் சர்டிஃபிகேட் எதுவுமே சப்மிட் பண்ண தேவையில்லை. பட் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இதெல்லாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதற்கான சர்டிஃபிகேட் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கணும். இந்த கேட்காங்களா ஓபிசி சர்டிஃபிகேட்டுக்கு அப்லோட் காஸ்ட் கேட்டகரி சர்டிஃபிகேட் அப்படின்னா உங்களுடைய ஓபிசி சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ இ சர்வீஸ் சென்டரில் போயிட்டு கேட்டிங்கனாலே ஒரு அதிகபட்சம் டென் டேஸில் கொடுத்துருவாங்க. ஒன் வீக் டு டென் டேஸில் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இங்கே ஓபிசி டிக்ளரேஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு கேட்காங்களா, இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம வெப்சைட் வந்தீங்கனாலே இங்கே இருக்கும் இந்த டேபிளில் ஓபிசி டிக்ளரேஷன் அப்படின்னு கொடுத்துருக்கேன்னா இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஃபில் பண்ணி அங்கே அப்லோட் பண்ணணும். அந்த டிக்ளரேஷன் சர்டிஃபிகேட்டை அவங்க ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க, அஃபிஷியலாகவே அவங்களுடைய வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. பட் அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து ஃபில் பண்ணும்போது அவ்வளோ தெளிவாக இருக்காது. ஓகே, அதனால் நம்மளே ஒன்று ரெடி பண்ணி இதே ஃபார்மேட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு நல்லா கிளியராக இருக்கும். அதில் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய நேமு என்ன நேம், இது ஓபிசிக்கு மட்டும்தான் சரிங்களா. ஓபிசி கேண்டிடேட்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் ஃபில் பண்ணி தான் நீங்கள் கொடுக்கணும். அப்போது உங்களுடைய அப்பா பேர், எந்த ஊரில் இருக்கீங்க, எந்த மாவட்டம், எந்த மாநிலம், அதுக்கப்புறம் என்ன காஸ்டில் அந்த கேட்டகரியில் வரீங்க, அது வந்து உங்களுடைய ஓபிசி சர்டிஃபிகேட்டில் இருக்கும். அந்த கேட்டகரி என்னவோ அதை இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ இங்கே ஃபைனலாக உங்களுடைய சிக்னேச்சர் பண்ணிடுங்க. உங்களுடைய நேமை இங்கே கேபிட்டல் லெட்டரில் எழுதிருங்க. இங்கே எந்த பிளேஸோ அந்த பிளேஸை போட்டுருங்க. அதாவது உங்களுடைய ஊரை இங்கே போட்டுடலாம். இதில் எந்த டேட்டில் நீங்கள் ஃபில் பண்ணுறீங்களோ அந்த டேட்டை இங்கே கொடுத்துருங்க. இங்கே கன்ஃபார்ம் கேட்டகரின்னு கேட்டிருக்காங்களா, இந்த ஓபிசி கேட்டகரி எந்த கேட்டகரியோ அதை கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. மேலே கொடுத்தா அதே கேட்டகரி தான் இங்கே கன்ஃபார்ம் பண்ணோம். அடுத்து are you person with disability அப்படின்னு கேட்காங்க. எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோ. எக்ஸ் சர்வீஸ்மேன்னா எஸ் கொடுங்க, இல்லாட்டி நோ கொடுத்துருங்க. அடுத்து are you disable defence service பர்சனலான்னு கேட்காங்க. அடுத்து are you departmental candidates with three years continuous service in central government. Okay, இது எது தேவையோ அதை கொடுத்துருங்க. மெரிட்டியஸ் ஸ்போர்ட்ஸ் பர்சன், ஓகே, இதில் நீங்கள் நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸில் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எஸ் கொடுங்க. இங்கே அவங்களே கொடுத்துட்டாங்க பாருங்கள், எந்த போஸ்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணுறோமோ அதனுடைய ஏஜ் லிமிட் இங்கே கொடுத்துருக்காங்க. Normal age limit thirty years, அதுக்கான ப்ரூஃப் இங்கே கேட்டிருக்காங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இங்கே கரெக்டாக நீங்கள் கொடுத்துட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அந்த ப்ரூஃபுக்கு உங்களுடைய டென்த் மார்க் ஷீட்டு இல்லாட்டி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டை நீங்கள் அங்கே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இங்கே உங்களுடைய அப்லோட் ஃபோட்டோகிராஃப் அப்படின்னு கேட்குதா, இங்கே கரெக்டாக உங்களுடைய ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் இமேஜ். ஓகே, இங்கே கொடுத்துருக்காங்களா லெஸ் தென் சிக்ஸ் மந்த்ஸு, ரீசெண்டாக நீங்கள் ஆறு மாதத்துக்கு, அதாவது நீங்கள் எடுத்த ஆறு மாதம் உள்ளே இருக்கணும். அதனுடைய சைஸும் இங்கே கொடுத்துருக்காங்க, இருபது K B and max file size hundred K B. என்ன ஃபார்மேட்னா ஜேபிஜி அண்ட் ஜேபேக் ஆர்பிஎன்ஜி இந்த ஃபார்மேட்டில் ரெடி பண்ணி வச்சு அதை அப்லோட் பண்ணுங்கள். இங்கே சிக்னேச்சர் எல்லாம் அப்லோட் பண்ணிட்டு இங்கே சேவ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இப்போ இங்கே பர்சனல் டீட்டெயில்ஸ் அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வருதா. அடுத்து உங்களுடைய அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுக்கணும். என்ன nationality, Indian, citizen of India அப்படின்னு கொடுத்துருங்க. என்ன ரிலிஜியனோ அதை கொடுங்க. அடுத்து இங்கே ஐடென்டிஃபிகேஷன் மார்க் அப்படின்னு கேட்டிருக்காங்களா, இதில் மச்சம் இல்லை எங்கேயா தழும்பு அதை அப்படின்னு நம்ம கொடுக்கலாம். இப்போ எனக்கு வந்து வலது கையில் மச்சம் இருக்குது அப்படின்னா mole on the bicep, right bicep அப்படின்னு கொடுங்க. தழும்பு எங்கே இருக்கோ அதே மாதிரி இங்கே டைப் பண்ணிடுங்க. அடுத்து இங்கே choice of command for posting அப்படின்னு கேட்டிருக்காங்களா, இதில் vacancy available only in southern naval command. இப்போ நம்ம நாவல் ஏவியேஷனுக்கு அப்ளை பண்ணுறதுனால ஒரே ஒரு போஸ்ட்டு, அதுவும் சதர்ன் நாவல் கமாண்டில் இருக்குது. இதே இது நீங்கள் வேறு போஸ்ட் எதுக்கும் அப்ளை பண்ணிங்கன்னா என்னென்ன நாவல் கமாண்ட்லாம் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு இங்கே லிஸ்ட் ஆகும். ஸோ அதில் என்ன நாவல் கமாண்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த இதுக்கு நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச வரை நம்ம சதர்ன் நாவல் கமாண்ட்லேயே நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். அடுத்து நெக்ஸ்ட் பேஜ் வரும்போது என்ன கேட்குன்னா, உங்களுடைய கேமராவை நீங்கள் ஆன் பண்ணி அதை உங்களுடைய லைவாகவே ஃபோட்டோ எடுக்க விடணும். இப்போ உங்களுடைய கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸை நீங்கள் ஃபில் பண்ணணும். Address line, address line two எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. உங்களுடைய அட்ரஸ் தான் கொடுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி உங்களுடைய பெர்மனன்ட் அட்ரஸும் கரஸ்பாண்டன்ஸ், இப்போ நீங்கள் இருக்கிற அட்ரஸும் ஒரே மாதிரி அப்படின்னா இங்கே டிக் பண்ணிடுங்க. இல்லை வேறு வேறு அப்படின்னா பெர்மனன்ட் அட்ரஸ் என்னவோ அதை கொடுங்க. கரஸ்பாண்டன்ஸ் இப்போ நீங்கள் இருக்கிற அட்ரஸை அதை கொடுங்க. ஓகே, அடுத்த இதில் உங்களுடைய எசென்சியல் எஜுகேஷன் கரெக்டாக இருக்கீங்களான்னு ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி கேட்காங்க. ஆமாம், நான் அப்ளை பண்ணுற போஸ்ட்டுக்கு கரெக்டாக இருந்துக்கீங்க அப்படின்னா எஸ் அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் கொடுங்க. இப்போ உங்களுடைய குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் கேட்கும். இப்போ நீங்கள் டென்த்து லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா டென்த்து மார்க் ஷீட் மட்டும் கொடுத்தாலே போதும். இல்லை டுவெல்த்து லெவலில் உள்ள போஸ்டிங் இதெல்லாம் அப்ளை பண்ணீங்கன்னா டுவெல்த்து மார்க் ஷீட் கொடுக்கணும். டிகிரி இல்லை டிப்ளமோ லெவலில் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் டிப்ளமோ என்னெல்லாம் படிச்சீங்களோ அது எல்லாமே நீங்கள் கொடுக்கணும். ஸோ அதனால் அந்த எலிஜிபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருங்க. இப்போ நாங்கள் இந்த ட்ராப் டவுன் வருதா, இதில் டிப்ளமோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுனால மெட்ரிகுலேஷன் அண்ட் டிப்ளமோ அப்படின்னு கேட்கு. இதே நீங்கள் டுவெல்த்து ஆர்மமெண்ட் இதற்கு ஸ்டோர் கீப்பர் ஆர்மமெண்ட் அப்ளை பண்ணீங்கன்னா tenth and twelfth mark sheet இந்த மாதிரி கேட்கும். இப்போ நம்ம ரெண்டு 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 இதுக்குமே தனியாக ஃபில் பண்ணணும். இங்கே யூனிவர்சிட்டி போர்டு இன்ஸ்டியூட்னு கேட்குதா, இதில் நீங்கள் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டுனா டிஎன் ஸ்டேட் போர்டு அந்த மாதிரி எழுதிக்கோங்க. இல்லை சிபிஎஸ்சினா சிபிஎஸ்சின்னு கொடுத்துக்கோங்க. எந்த இயரில் பாசிங் ஆனீங்க, சர்டிஃபிகேட் நம்பர் அதிலே இருக்கும் உங்களுக்கு கார்னரில். டைப் ஆஃப் வேல்யூவேஷன், ஓகே, இதில் உங்களுக்கு சில பேருக்கு பர்சன்டேஜில் இருக்கலாம், சில பேருக்கு சிஜிபிஏல இருக்கலாம். அப்போது பர்சன்டேஜ் ஸ்கூலில் மேக்ஸிமம் பர்சன்டேஜ்லாம் கொடுப்பாங்க. பர்சன்டேஜ் கொடுத்து என்ன பர்சன்டேஜோ அதை இங்கே கொடுத்துக்கோங்க. ஓகே, அடுத்து எஜுகேஷ்னல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ண பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்கும். எக்ஸ்பீரியன்ஸு உங்கள் ஜாபில், அதாவது நீங்கள் அப்ளை பண்ணுற போஸ்ட்டில் கேட்டிருந்தாங்கன்னா இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாட்டி இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ உங்களுடைய எக்ஸாமினேஷன் சிட்டி எந்த சென்டரில் நீங்கள் எழுத விருப்பப்படுறீங்க அப்படின்னு ஒரு மூணு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்காங்க. இதில் தமிழ்நாட்டில் என்னென்ன சென்டர்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இருக்குது, சென்னை இருக்குது, வேறு எதுவும் இல்லை. அதனால் சென்னை, தமிழ்நாட்டில் உள்ளதே மேக்ஸிமம் கொடுங்க. கோயம்புத்தூர், வேறு இதை தாண்டி பக்கத்துலன்னா பெங்களூர் இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. பெங்களூர், திருவனந்தபுரம். அடுத்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை ப்ரிவ்யூ பண்ணி காமிக்கும். எல்லாம் கரெக்டாக நம்ம கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு எஸ் கொடுத்துட்டு இங்கே டெக்ளரேஷனில் எல்லாமே டிக் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். எல்லாமே டிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி எல்லாமே நம்ம கரெக்டாக தான் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனல் ஸ்டேஜ் பேமெண்ட் டீட்டெயில்ஸ். இதே இது நீங்கள் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் இல்லை உமன் யாரும் பெண்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸில் எக்ஸம்ஷன் கொடுத்துருவாங்க. ஃபீஸ் கிடையாது, கேட்ட வேண்டாம். பட் நீங்கள் ஜென்ரல் இல்லை ஓபிசி கேட்டகரியை வச்சு அப்ளை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாங்கிற ஃபீஸ் கட்டி தான் ஆகணும்.
இல்லை ஜிஎஸ்டி எல்லாம் இன்க்ளூடு தான் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. எதில் கட்ட போகிறீங்களோ எஸ்பிஐ இபேயா இல்லை பில் டிஸ்காக கொடுத்து இதில் பே நவ் கொடுத்துருங்க. ஃபைனலாக உங்களுடைய அப்ளிகேஷன் வந்துடும். இப்படி தான் இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். மல்டிபிள் போஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு வாட்டி அப்ளை பண்ணி முடிச்சுட்டு வேறு எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணுமோ மறுபடியும் அதே இதில் உங்களுடைய இமெயில் ஐடி பாஸ்வேர்ட்லாம் போட்டு லாகின் பண்ணி அதில் போட்டு எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ ரெண்டாவது போஸ்ட்டு மூணாவது போஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நான் இங்கே இதில் கொடுத்துருக்கேன். இதில் ஓபிசி டிக்ளரேஷன் இது எல்லாமே இங்கே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை ஃபில் பண்ணி ஸ்கேன் பண்ணி நீங்கள் எடுத்து அனுப்புங்க. வேறு எதுவும் உங்களுக்கு அப்ளை பண்ணுறது ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன்.